எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் அற்புதமான ஒரு திருவாசக பாடலை பார்க்கலாம். அதாவது முரட்டுத்தனம், சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, இந்த மாதிரியான குழந்தைகளை திருத்துறதுக்கு உரிய அற்புதமான பாடல் இது. அது மட்டும் இல்லை, இந்த பாடலை பாடுவதன் மூலமாக நம்மக்கிட்ட அனுசரணை இல்லாமல் எந்த உறவு இருக்கோ அந்த உறவுக்காக வேண்டியும் பாடலாம். அதாவது நம்மளுடைய இன்லாஸோ அல்லது கணவரோ அல்லது குழந்தைகளோ அல்லது நண்பர்களோ இல்லை நம்ம பணி செய்கிற இடத்துலையோ நம்மளுடைய விருப்பத்துக்கு மாறாக, அதாவது சொல் பேச்சு கேட்காம நம்மளை வந்து மனசு சஞ்சலப்படும்படியாக அவளுடைய நடத்தையோ நடவடிக்கையோ இருந்ததுன்னா அந்த குணம் மாறி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் மாறும். அந்த பாடல் என்ன அப்படின்னா, மாழைமை பாவிய கன்னியர் வன்மத்தே இட உடைந்து தாழியை பாவு தயிர் போல தளர்ந்தேன் தட மலர்த்தாள் வாழி எப்போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையேன் ஆழி அப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. தூய தமிழில் இருக்கிற அற்புதமான திருவாசக பாடல் இது. இந்த பாடலை தினசரி மூன்று முறை காலை வேளையில் பாடிட்டு வரும்போது நம்மக்கிட்ட அனுசரணை இல்லாமல் இருக்கிற உறவுகள் எதுவாக இருந்தாலும் அந்த நிலை மாறி நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு நட்பு, அந்த ஒரு உறவு அப்படிங்கிறது மலரும். கண்டிப்பாக இதை வந்து முரட்டு குணமுடைய குழந்தைகள், சொல் பேச்சை குழந்தை கேட்காத குழந்தைகளுக்காக பெ பெற்றோர்கள் வந்து இந்த பாடலை தாராளமாக பாடலாம். இல்லை வேறு ஏதாவது நமக்கு வந்து அனுசரணை இல்லாத ஒரு உறவு முறை இருந்ததுன்னா அதுக்காகவும் வேண்டிட்டு தினசரி இந்த பாடலை மூன்று முறை பாடும்போது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாள். அற்புதமான தமிழில் இருக்கக்கூடிய இந்த பாடலை நம்ம வேண்டிட்டு பாடும்போது நம்ம மனசுக்கு தகுந்தபடி அந்த உறவு நமக்கு சாதகமாக அமையும், நிலை பெற்று இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய தகவலோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ததாஸ்து.